தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிந்தனை செறிவோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மகளிர் தின விழாவில் உங்கள் அத்தனை பேரோடும் இணைந்திருப்பதில் நான் மிகுந்த பெருமையடைகின்றேன். நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லுவார்கள். பெண்களின்றியும் இந்த உலகு அமையாது என்பதை தங்கள் திறமையால், தங்கள் உழைப்பால், தங்களுடைய அருமையான சிந்தனைகளால் இந்த உலகத்திற்கு உணர்த்தி கொண்டிருக்கிற அத்தனை பெண்களுக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ந்து கொள்கின்றேன். இந்த பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தில் நான் பல புதுமைகளை பார்க்கின்றேன். மகளிர் தினத்திற்கு இத்தனை பெண்களை ஒன்றாக இங்கே கூட்டி அமர வைத்திருப்பதே ஒரு மாபெரும் சாதனையாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பெண்கள் அவ்வளவு சீக்கிரம் கூட்டத்திற்கு வந்துவிட முடியாது. ஆண் சகோதரர்கள் கண்டிப்பாக வந்து விடலாம். வீட்டில் ஏதாவது ஒன்றை சொல்லி கொண்டு வரலாம், இல்லை சொல்லாமலும் கூட வரலாம், போய்விட்டு சொல்லலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து கூட மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்றதுக்குன்னு சொல்லலாம். அவ்வளவு ஆப்ஷன்ஸை, அவ்வளவு விரிவான ஆப்ஷன்ஸ் ஆண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம 3 நாளைக்கு முன்னாடி இருந்தே சொல்லணும், அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். எங்க மகளிர் தினத்துக்கா, நீயா போறியா, சொன்னியா? ஆமாங்க அன்னைக்கே சொன்னேன் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவருக்கு கண்டிப்பா ஞாபகம் வரணும். ஞாபகம் வர டைம் அவருக்கு வேற வேலை இல்லாம இருக்கணும். இவ்வளவு காம்பினேஷன்களுக்கு மத்தியில தான் நம்ம இங்க வந்து நிக்கிறோங்க. ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வருவது என்பது எவ்வளவு கடினமான வேலை என்பதை அனுபவித்தவர்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த கூட்டத்திற்கு வர்றதுக்கு முன்னாடியே கூட நீங்க அதெல்லாம் அனுபவிச்சிருக்கலாம். என்ன எப்ப பாரு மகளிர் தினம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதென்ன வருஷத்துக்கு 2 தடவை வருதா, அடிக்கடி போற மகளிர் தினத்துக்குன்னுவாங்க. எல்லாம் தாண்டி இன்றைக்கு பெண்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய சுபாஷினி அவர்களும் நம்முடைய சகோதரி அருணா அவர்களும் இங்கே இருக்கிற சகோதரர்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். எங்களோட இதில் மகளிர் தினத்தில் எல்ஐசியில் வேலை பார்க்குறேன். அங்கே என்னன்னா ஆண்கள் எல்லாம் அன்னைக்கு விலகி நின்றுடுவாங்க, எல்லாமே பெண்களை ஏற்று நடத்துகிற மாதிரி பண்ணுவோம். இன்றைக்கு ஆண்கள் 50% நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. 33% நம்ம கேட்டோம், ஆண்கள் 50% வந்துட்டாங்க நமக்கு. அப்போ அது ஒரு மகிழ்ச்சி தானே. ஏன்னா மகளிர் விழா அப்படின்னு சொன்னால், மகளிர் தினம்னா மகளிர் மட்டுமல்ல, மகளிர் பேசுவதை காது கொடுத்து கேட்பதற்கு, செவிகளை தருவதற்கு என்னுடைய ஆண் சகோதரர்கள் நிச்சயமாக வேண்டும். ஏனென்றால் காலம் காலமாக பேசாமல் இருந்தவர்கள் நாங்கள்.
காலம் காலமா பேசினது இல்லைங்க. தாத்தா இருமனாருன்னா அந்த இருமலுக்கு என்ன அர்த்தம்னு பாட்டிக்கு தான் அதோட மொழிபெயர்ப்பு தெரியும். அப்பா கண்ணை உருட்டுனாருன்னா அந்த உருட்டலுக்கு என்ன அர்த்தம்னு அம்மாவுக்கு தான் தெரியும். தன்னுடைய உடல் மொழிகளால் பெண்களை மிரட்டிய காலம் இந்த சமூகத்தில் இருந்திருக்கிறது. பேச மாட்டாங்க, அந்த கண்ணு சிவந்தாலே ஏதோ தப்பு நடந்துருச்சு அப்படிங்குவாங்க. மனைவியை அடித்து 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 ஒரு பெண்மணியை அப்படியே ஒரு கூண்டு கிளியாக மாற்றி இருந்த இந்த சமூகம் இருந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் உடை தெரிந்துவிட்டு எங்கள் மனதில் தோன்றுவதை நாங்கள் பேசுவோம் என்று நாம் வந்திருக்கிறோம். யாரிடம் பேசுகிறோம் என்றால், நாங்கள் பேசுவதை கேட்க மாட்டோம் என்று சொல்பவர்களிடம் அதிகம் பேசுகிறோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு இருக்குங்க பேசுறதுக்கு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஆண் சகோதரர்கள், இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, மகளிர் தினம் இருக்குன்னா நேரத்துல எந்திரிச்சு, சகோதரர் இருக்காரு, குளிச்சு ரெடியாகி வெளியே கிளம்புற போது சொல்லிட்டும் போலாம், சொல்லாமலும் போலாம், இல்லையா? அப்படிதானே? ஒரு நிகழ்ச்சிமா, முக்கியமான நிகழ்ச்சி, நான் தான் அதுல தலைமை, என்ன பேசணும் பேசணும்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. யாரும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஆனா இவங்களே சொல்லுவாங்க, கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அதுக்கு தான்மா போறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டும் போகலாம், சொல்லாமலும் போகலாம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் இல்லைன்னா வீட்டில் இருந்தா என்னெல்லாம் செஞ்சிருப்போமோ அத்தனையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் இங்க வரணும், இல்லையா? அதான பெண்ணுக்கு விதிக்கப்பட்டது. இங்க நான் சொல்றேன், நான் செய்யலாம், நம்ம எனக்கு அதுல ஒன்றும் தப்பு இல்லை, செய்யலாம் நம்ம. ஆனா அப்படி செய்வதற்கு ஏதேனும் ஒரு மரியாதை இருக்கா? இருக்கா? சாம்பார் நல்லா வச்சிருந்தா குழம்பு ரசம் நல்லா இல்லைங்கிறது, ரசம் நல்லா வச்சிருந்தா பொரியல் நல்லா இல்லைங்கிறது, பொரியல் நல்லா வச்சிருந்தா பொரியலுக்கு பதிலாக அப்பளம் வச்சிருக்கலாங்கிறது. நாங்கள் என்ன மெஷினா கேட்குறேன்? உங்களுக்கு இது பிடிக்கும் இது பிடிக்கும்னு எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற மெஷினா நம்ம? ஏங்க, நம்ம எவ்வளோ வேலை செய்யறோங்க. காலை நேரத்தில் என்னோட சகோதரிகள் கிட்ட கேட்குறேன், இல்லை சகோதரர்கள் கிட்ட கேட்குறேன், காலையில அடுப்படியில வேலை செய்யற ஒரு பொண்ணை போய் எட்டி பாருங்க, ஒரு 10 நிமிஷம் எட்டி பாருங்க, எப்படி வேலை செய்வான் தெரியுமா? 1000 கை முளைத்த அம்மனா இருப்போம். இந்த கிராபிக்ஸ்ல அம்மனுக்கு கை முளைக்கும் இல்லை, 20 30ன்னு அந்த அம்மன் மாதிரி நம்ம நிற்போம். ஒரு கையில அப்படியே தாளிச்சுட்டே இருப்போம். பையன் ஓடி வந்து அம்மா என்னோட நோட்டை காணோங்குவான், பொண்ணு ஓடி வந்து அம்மா என்னோட ஷாலை காணோம் அப்படின்னு சொல்லுவா, ஹஸ்பண்ட் ஓடி வந்து என்னோட டவல் இங்க வச்சிருந்தேன் காணோங்குவாரு. பாத்ரூம்குள்ள போகிற போது டவல் எடுத்துட்டு போற பழக்கம் அவங்க வரலாற்றிலேயே கிடையாது. நம்ம இங்க இருந்து என்ன பண்ணுவோம், அப்படியே வந்து தாளிச்சு விட்டுக்கிட்டே பொண்ணுகிட்டேமா உன் ஷால் இங்க இருக்கு, பையன்கிட்ட உன் புக்கு இங்க இருக்கு, ஹஸ்பண்ட் கிட்ட இந்த துண்டு இங்க இருக்குன்னு அப்படியே வீசுவோம் பாருங்க. துண்டுக்கு பதிலா அந்த கரண்டியில போடலாமான்னு நிறைய தடவை மனசுல தோணும் மேடம், செய்ய முடியாது. ஆமா, அதுலயும் இந்த பாலும் ஹஸ்பண்டும் ஒண்ணுதாங்க. பாலும் ஹஸ்பண்டும் ஒண்ணுதான். பாலுக்கு என்ன குணம்னா, அடுப்புல வச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு மணி நேரம் ஆனாலும் சனிய பொங்கவே பொங்காதுங்க. பொங்காதுன்னு நினைச்சு இப்படி திரும்பி இருப்போம். உடனே பொங்கி அந்த இதுல எல்லாம் கொட்டி கங்கை காவிரி நீர் இணைப்பு மாதிரி அங்க கொட்டி கீழே கொட்டி தரையில கொட்டி ஒரு மணி நேரம் சனியை வேலை வைக்கும். அதே தான் ஹஸ்பண்டு. ஒரு விஷயத்துக்கு பொங்குவாருன்னு நினைச்சா பொங்கவே மாட்டாரு, பொங்க மாட்டாருன்னு நினைச்சா ஊ அப்படின்னு பொங்குவாரு. நம்ம வாழ்க்கை நடத்துறதே எவ்வளோ பெரிய பாடுங்க. கலை கூத்தாடி கூட மிக சிறப்பா அப்படி நடந்து போயிடலாம். நம்ம கடந்து போறது இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம். சரி, நம்ம இவ்வளோ கஷ்டத்தை படுறோமே, நமக்கு ஏதாவது பாராட்டு இருந்திருக்கா? குறையாது சொல்லாம இருக்கலாம் இல்ல, எதுவுமே கிடையாது. நல்லது நடந்தா நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். நல்லது நடக்கல எல்லாம் உன்னால, எல்லாம் உன்னால. இந்த குணத்தை மாத்துறதுக்கு தாங்க தந்தை பெரியார் வந்து சொல்றாரு, பெண்கள் படிக்காமல் இருந்தால், அடிமைத்தனத்தோடு இருந்தால் உங்களை ஆண்கள் அவர்கள் இஷ்டப்படி நடத்துவார்கள், பொம்மைகளாக உங்களை நடத்துவார்கள். நீங்கள் படியுங்கள், வேலைக்கு செல்லுங்கள், ஆண்களுக்கு நிகர் என்ன, அவர்களை விட தாண்டி நீங்கள் இருப்பீர்கள் என்று தந்தை பெரியார் சொல்லுகிறார். அதனால்தான் பெண்களின் கைகளில் இருந்த கரண்டியை பிடுங்கி புத்தகத்தை கொடுங்கள் என்று சொன்னவர் பெரியார். என்னைக்கு நமக்கு படிப்பு வந்ததோ, நீங்க என்ன யோசிச்சு பாருங்க, 200 ஆண்டுகள் சகோதரரே, 200 ஆண்டுகள் கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு. 200 ஆண்டு கழிச்சு தான் நம்ம படிக்க வந்திருக்கோம். ஆனா 200 ஆண்டுகள் கழிச்சு படிக்க வந்தாலும் மாநிலத்தில் முதல் 3 இடங்களை பெண்கள் தான் பெறுகிறார்கள். பையன்கிட்ட கேட்டேன், ஏண்டா உன் கிளாஸ்ல அந்த பொண்ணு அவ்வளோ மார்க்கு, அவ அவ்வளோ அட்டகாசமா மார்க் வாங்கியிருக்கா, நீ ஏன்டா இவ்வளோ கம்மியா வாங்குறேன்னா, அம்மா எவ்வளோ காலமா பெண்கள் கம்மியா மார்க் வாங்கணும், பெண்களுக்கு விட்டு கொடுக்கறோம்மா நாங்க, அவங்க வாங்கிக்கிட்டுமா அப்படின்னா, விட்டு கொடுத்து வருவதல்ல சுதந்திரம், உணர்ந்து கொண்டு வருவதுதான் சுதந்திரம். அதான் நம்ம சொல்றோம்.
இந்த நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பெண்களுக்கு பொழுதுபோக்கு என்னங்க? நீங்க வேலையெல்லாம் முடிச்சிடுறீங்க. ஒரு டீச்சரா வேலை பார்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? எல்லா வேலையை விடவும் கஷ்டமான வேலை டீச்சரா வேலை பார்க்கறது தான். கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை கவனிக்கணும். நீங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள பிரச்சனை வராம பார்க்கணும். நீங்க படிக்கிறானான்னு பார்க்கணும். அரசாங்கம் போடுற ஆர்டர் எல்லாம் சரியா பண்ணுனீங்களான்னு பார்க்கணும். அவங்க அப்பா வந்து நின்று ஏதாவது சொல்லுவாரு, அதுக்கு பதில் சொல்லணும். அம்மா வந்து நின்று சொல்லுவாங்க, அதுக்கு பதில் சொல்லணும். எல்லாத்தையும் தாண்டி எங்கேயாவது குற்றங்கள் நடக்குதா அந்த குழந்தைகளிடத்துல உற்று கவனிக்கணும். நீங்கள் தாயாக மட்டுமல்ல, ஆயிரம் கைமுளைத்த அம்மனாக உங்களுடைய வேலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆசிரியர்கள் எவ்வளவு எப்பேர் பெருமைப்பட்டவர்கள்ங்க. மகாகவி பாரதி சொல்றாரு, ஆசிரியர்கள் மலைகளாக இருந்தால் மாணாக்கர்கள் அதிலிருந்து பெருக்கெடுக்கிற நீரூற்றுகள் ஆவார்கள் என்று சொல்கிறார். என்ன அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஆசிரியர்கள் மலைகளாக இருந்தா போதுங்க, அவங்க நீரூற்றுகளாக மாறுவார்கள். நாங்க அந்த பணியை செய்திருக்கிறாங்க. அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப எப்படி நமக்கு என்ன சுதந்திரம் இனி வேணும்? தோழியர் அருணா அவர்கள்கிட்டையும் நான் சொல்றேன். இப்ப என்ன கேட்குறாங்க எல்லா ஆண்களும் நம்ம கிட்ட? உங்களுக்கு இனி என்னதான் வேணும்னு கேட்குறாங்க. இனி என்னதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்க என்ன சொல்றோம்? என்னதான் வேணும்னு எங்களை கேட்காதீங்க, எங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க யோசிங்க என்று சொல்லிக்கிறோம். நீங்க யோசிங்க, எதையெல்லாம் எங்களுக்கு கொடுக்காம இருந்தீங்க நீங்க யோசிங்க, எங்கெல்லாம் எங்களை அவமானப்படுத்தினீர்கள் என்று நீங்கள் யோசிங்க. ஏங்க, பாஞ்சாலிய தெய்வமா கும்பிடுறோம், சீதைய தெய்வமா கும்பிடுறோம். சீதைக்கு நேர்ந்த ஒரு அவமானம் எவ்வளவு பெரிய அவமானங்க. சீதையில் இறக்கப்பட்டால் சீதை, அதுக்கப்புறம் நீங்க சாமியாக்குனா என்ன, மாமியாக்குனா எங்களுக்கு என்ன? யோசிச்சு பாருங்க. பாஞ்சாலி ஐவரால் துகிலுரியப்படுகிறாள். எப்படி துடிக்கிறார் அந்த சபையில. ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்த வேண்டும் என்றால் அவள் உடையை களைய வேண்டும் என்கின்ற சிந்தனை எப்படி வந்தது இந்த ஆண் சமூகத்திற்கு? எப்படிங்க வந்தது? எப்படி இப்படி ஒரு சிந்தனை வந்து? இன்னைக்கும் கூட சின்ன பிள்ளைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குதுல்ல. சகோதரிக்கு தெரியும். நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, கற்பழிப்புன்னு வார்த்தை இருந்தது. கற்பழிப்புங்கிற வார்த்தை தவறு அப்படின்னு நம்ம சொன்னோம். முற்போக்கு இயக்கங்கள் சொன்னது அந்த வார்த்தை கிடையாது, கற்பழிப்புங்கிற வார்த்தையை போட்டு தொலையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு பதிலாக என்ன வார்த்தை அப்படின்னா பாலியல் வன்கொடுமைங்கிற வார்த்தையை வைக்கணும் நாங்க. இப்ப எப்படின்னா, அந்த வார்த்தைக்கு பதிலா இனி ஒரு வார்த்தை மாறி இருக்கிறதே தவிர அந்த கொடுமை இன்னும் மாறவில்லை தோழர்களே, இன்னும் மாறல. 5 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, என்ன ஆயிற்று இந்த சமூகத்திற்கு?
இனி எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்காதீர்கள், தயவு செய்து. இனிமேல் நீங்கள் உங்களுக்கு பாடம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஆண்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க என்னங்க இது? இப்போ ஒரு பெண்ணை வந்து சின்ன குழந்தைய கூட அப்படி பார்க்கிற பார்வை இருக்கக்கூடாது என்று உங்கள் பிள்ளைகளிடம் தயவு செய்து ஆண்களை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நாங்க சொன்ன காலம்லாம் போச்சு, நாங்க எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனா இன்றைக்கு ஆண்கள் நம்மோடு கைகோர்க்க வேண்டிய காலத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு ஆண் பிள்ளை கிட்ட சொல்லுங்க, நீங்க உங்க மனைவியை முதல்ல வீட்டுல மரியாதையாக நடத்தினீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஆண் பிள்ளை அந்த மனைவி தாயை மரியாதையாக பார்ப்பார் இல்லையாங்க? இப்ப நம்ம செய்யற சாதனைகள் ஏதாவது வெளி உலகத்துக்கு தெரியுதா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு பட்டதாரி ஆசிரியரா இருக்கீங்க, நிறைய குழந்தைகளை நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு சவால்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அந்த சவால்களுக்கான மதிப்பு உங்களுக்கு இல்லத்தில் கிடைப்பதில்லை, சமூகத்தில் கிடைப்பதில்லை, எங்கேயும் கிடைப்பதில்லை என்று சொன்னால் பெண் என்ன வெறும் புழுவா இல்லைங்களா? நான் தோழர் பட்டதா இவங்க பத்திரப்பதிவர் சங்கத்துல பேச போனேன். அந்த பத்திரப்பதிவர் சங்கத்தில் பேச போனது பதிவாளர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த வேலை பார்க்குறவங்க சங்கத்தில் பேச போனேன். அங்கே வந்து அந்த பத்திரப்பதிவு இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த வேலை எப்படி இருக்குங்க நல்லா கேட்டபோது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வர்ற பத்திரத்தை எல்லாம் நிலப்பத்திரி இதெல்லாம் வந்து நாங்கள் கையெழுத்து போடுறோங்க, எங்கள் கையெழுத்து அதில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் பெயரில், பெண்கள் பெயரில் எந்த நிலமுமே எழுதப்படாமல் நூற்றாண்டுகளாக இருந்தது. இன்றைக்கு ஒரு பத்திரத்தில் கையெழுத்திடுகிற இடத்திற்கு நாங்க வந்திருக்கோம், அது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த சொத்து இருக்கிற வரை எங்கள் கையெழுத்து அதில் இருக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்ப எவ்வளவு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து போராட வேண்டியது, இது சாதாரண விஷயம்தான். ஆனா பெண்ணுக்கு சொத்துரிமைங்கிறத அந்த காலத்துல இல்ல, போராடி பெறப்பட்டது சொத்துரிமை இல்லையா? அப்ப அந்த பத்திரத்துல கையெழுத்து போடுறதுங்கிறது கூட ஒரு சந்தோஷத்தை தருகிறது என்றால் பெண்கள் எட்ட வேண்டிய இடம் இன்னும் எவ்வளவு தூரங்க. சரி, இதெல்லாம் இப்படி இருக்கு, ஊடகம் நம்மளை எப்படி காமிக்குது? எல்லாரும் எவ்வளோ அழகா பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அருணா மேடம் கிட்டையும் சொல்றேன், மேடம் கிட்டையும் சொல்றேன், ரொம்ப சிறப்பா எல்லாருமே பேசுனாங்க. ஆண் சகோதரர்கள் பேச்சு இன்னும் நல்லா இருந்தது. அந்த பேச்செல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு வந்ததுன்னு வைங்க, உண்மையா நம்ம அடுத்த தடவை ஆண்கள் தினத்தை சிறப்பாக கொண்டாடிடலாங்க.
மேடம், அங்க ஏற்கனவே அதுதான் தெரியும்.
ஊடகங்கள் எப்படிங்க காட்டுது நம்மளை? ஊடகங்கள் எப்படி காமிக்குது?
மேடம், நமக்கு ஒரு நாள் தான் மேடம் மகளிர் தினம். அவங்களுக்கு வருஷம் ஃபுல்லா ஆண்கள் தினம்.
ஆண்கள் தினம்தான். ஆமாங்க, ஆமா.
363 நாள் அவங்களுக்கு தான்.
என்னன்னா ஆண்கள் இல்லாமல் பெண்கள் இல்லை, பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லை. அதுதாங்க சமத்துவம் தாங்க, வேற எதுவுமே இல்லை, அவ்வளவே தான். அந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே பார்க்குறோம் இல்லைங்க சகோதரர்களை. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கேட்டுக்கலாம். ஊடகங்கள்ல வந்து பெண் எப்படி சித்தரிக்கப்படுகிறாள், திரைப்படங்கள்ல எப்படி பெண் சித்தரிக்கப்படுகிறாள்? ஒரு நடிகை கிட்ட கேட்டிருக்காங்க, எந்த காட்சி உங்களுக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்? எமோஷனலா பேசுற காட்சியா, இல்லை அப்படி சிரிச்சு பாடி டான்ஸ் ஆடுற காட்சியா அப்படிங்கிற போது அவங்க சொல்றாங்க, எமோஷனலா பேசுற காட்சிகள் எல்லாம் பேசிடுவேன், கட கட கடன்னு வசனம் சொல்றதெல்லாம் சொல்லிடுவேன். ஒரு ரொம்ப குளிர் நேரத்துல இவ்வளோண்டு ட்ரெஸ்ஸை கொடுத்து அதுல வந்து அந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ மினிமம், அவ்வளோ குட்டி ட்ரெஸ்ஸு, அதை கொடுத்துட்டு அந்த கதாநாயகனை பார்த்து சிரிச்சிட்டே டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்குவாங்க. சினிமா நடிகைகளினுடைய துயரங்கள் இருக்கு பாருங்க, அவங்க திரையில் தான் சிரிக்கிறார்கள், மறைவில் அழுது கொண்டுதான் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு கேரளாவில் நடந்தது உங்களுக்கு தெரியும், ஹேமா கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கதையை, கண்ணீர் கதையை சொல்ல வந்திருக்கிறாள். எப்பேற்பட்ட கேரளா, எல்லாரும் படிப்பறிவு பெற்றிருக்கிறோம் என்று பெருமை கொள்கிற கேரளாவிலேயே பெண்கள் நடத்தப்படுகிற விதம் அப்படி இருக்கு, அப்படிதானங்க? இப்ப அதை தொடர்ந்து இங்கேயும் எல்லாரும் சொல்றாங்க. இப்ப இங்க வந்து ஹேமா கமிட்டி இருக்கிறது, விசாகா கமிட்டி இருக்கிறது, எல்லா அலுவலகத்திலும் இந்த கமிட்டி வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கமிட்டிகள் வைக்கப்படுகிறது, அது வேலை செய்கிறதா என்பது தெரியவில்லை. அப்படிப்பட்ட நிலையில இருக்கு. இப்ப நீங்க எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்சது சீரியல் இல்லைங்களா? பயங்கரமா பிடிக்கும். எனக்கு எங்க அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சீரியல்ல. அவ என்னடி ஆனா நேத்து வந்தவ இன்னைக்கு காணோம் அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த சீரியல்ல நம்ம எப்படிங்க காட்டப்படுறோம்? எல்லா சீரியல்லையும் ஒரு பொண்ணு வந்து பயங்கர வில்லியா இருப்பா, இன்னொரு பொண்ணு அப்படியே உருகிற மெழுகுவர்த்தியா இருப்பா. அந்த ஆண் வந்து எதுக்குமே சரிப்படாதவனா இருப்பான். அந்த ஆணு, மன்னிக்கணும், உங்களை சொல்ற மாதிரி எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. நான் இங்கே இருக்கிற ஆண்கள் யாரையும் சொல்லவில்லை, வெளியே இருக்கிற அத்தனை ஆண்களையும் சொல்றேன்.
எதுக்கு இல்லைங்க, ஒரு சீரியல் எடுக்கிறீங்க நீங்க, யாரோட ஒரு வீரமங்கை வேலு நாச்சியாரோட கதையை எடுங்களேன் நீங்க, என்ன கஷ்டம்? நம்மெல்லாம் பார்க்கலாங்க வீரமங்கை வேலு நாச்சியாரை, பார்க்க சொல்லுவோம் நம்ம குழந்தைகளை. அதெல்லாம் விட்டு போட்டு அதில் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி கண்ணீர் பிழிய பிழிய அழுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஒரு கவிதை எழுதுனேங்க. சீரியல் எல்லாம் எப்படி இருக்குன்னா, மாமியார் வில்லி, மருமகள் கள்ளி, இடையில் வந்த நாத்தனாரோ எரிகின்ற கொள்ளி என குடும்பமே பற்றி எரிகிறது மெகா தொடர்களில். அதுல வசனங்கள் கூட பாருங்களேன், நம்பகத்தன்மையே இல்லாத வசனம். அப்பா வந்துட்டாருமா, அப்பா வந்ததுக்கு ஏம்மா இப்படி கத்துற? உடனே அந்த பொண்ணு அப்பாவாமா வந்துட்டாரு, ஆமாமா அப்பாவே தாம்மா வந்துட்டார். இத பெண்கள் உட்கார்ந்து இப்படி பாக்குறாங்கங்க. அந்த சீரியல்ல இவ அழுகிறா, இந்த சீரியல்ல இவ அழுகிறா, ஆர்டிபிஷியலா இருக்கு. நான் போய் கேட்டேன், எதுக்குங்க இப்படி பாக்குறீங்கன்னா, நம்ம அதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குமா, அவ கஷ்டத்தை விட என் கஷ்டம் பரவாயில்ல போல இருக்குதுமா. இப்படிதான் சித்தரிக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் எப்படிங்க எதிர்க்கிறது, எப்படிங்க மாற்றுறது? நீங்க கற்பழிப்பு, நான் சொன்னேன் இல்லைங்க மேடம், கற்பழிப்புங்கிற வார்த்தை வந்து தவறுன்னு நம்ம சொல்லி மாத்தணும். அதை மாத்துறதுக்கு எத்தனை நூற்றாண்டு ஆயிருக்குல்ல நமக்கு. ஒவ்வொன்றையும் மாற்றுவதற்கு நூற்றாண்டுகளாகும். ஆனாலும் மாற்றுவதற்குரிய முயற்சியில் நாம் வாழ்ந்த காலத்தில் நாம் இருந்தோமா என்ற கேள்வியை மட்டும் உங்கள் முன்னால் வைக்க நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு சகோதரர்கள் மேல, ஆண்கள் மேல எல்லாரும் நான் பேசினா சொல்றாங்க, ஏங்க ஆண்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆண்களை பார்த்து வெறுப்பா அல்ல, ஆண்கள் இல்ல, ஆண்களும் பெண்களும் கை கோர்த்து நடக்கிற போதுதான் பல சாதனைகளை செய்ய முடியுங்க. நம்முடைய சங்கங்கள்ல அதானே சொல்லி தராங்க, ஆண் தோழர் பெண் தோழர்னு வித்தியாசம் கிடையாது, தோழமையில வித்தியாசமே கிடையாதுங்க. குகன் அதான் சொல்றாரு. குகன் என்ன சொல்றாரு, குகனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, ராமன் வந்து அவரை கட்டி பிடிச்சாரு இல்லையா, இப்ப என்ன ஒருத்தன் கட்டி இப்படி பிடிச்சிருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது மட்டும் பிடிக்கல அவருக்கு. அவர் என்ன சொல்றாரு, என்னோட தோழான்னு சொல்றாரு ராமன். குகனை பார்த்து தோழா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, குகன் சொல்றாரு, யாருமே தன்னை தோழன்னு சொன்னதில்லை, தன்னை தோழன் என்று ராமன் சொன்னவுடன் தோழமை என்றவன் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ அப்படிங்கிறான். அப்ப அந்த தோழமைங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, அது ரொம்ப சிறப்பானதுங்க. சங்கங்களில் நாம் எல்லாரும் தோழர்களே தோழிகளே அப்படிதானே பேசுறோம். அந்த சங்கம், அவங்க இங்க சொன்னாங்கல்ல, தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்று சொன்னார்களே, அது நிச்சயமாக இருக்கிறது தோழர்களே. நம்முடைய ஒற்றுமையோட நம்ம இணைஞ்சு, நம்ம ஒற்றுமையா இணைஞ்சிருந்தாலே போதும். நம்ம பெண்களுக்கு என்னங்க ஒரு கெட்ட பேரு, எல்லாரும் சொல்ற கெட்ட பேர் என்னங்க?
4 பொம்பளைங்க ஆம்பளைங்க 6 பேர் 8 பேர் ஒன்னா இருப்பாங்க. அவங்க ஏன் ஒன்னா இருக்கிறாங்க நாங்க போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அப்புறம் எல்லாம் ஒன்னா பொய் சொல்லுவாங்க பாருங்க. வீட்டுக்கு போன உடனே ஒரே மாதிரி பொய் சொல்லுவாங்க எல்லாரும். நான் அங்க அந்த மரத்தடியில தான் உட்காந்துட்டு இருந்தேன். அடுத்தவர் மரத்தடியில தான் உட்காந்துருந்தாரு. அங்க இருக்கிறதே ஒரு மரத்தடி, 4 பேர் சொல்லுவாங்க மரத்தடின்னு. ஒற்றுமையா அவங்க இருக்காங்க, பெண்கள் ஒற்றுமையா இல்லைங்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அது சரியா? இந்த ஒரு 2 நிமிஷத்தோட முடிச்சிடுறேன். என்னன்னா, பெண்கள் ஒன்னா சேர மாட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஆனா அந்த சிறு துளி இதா கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அது என்னது, நம்ம பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சுய உதவிக்குழு நடத்துனாங்க. பெண்களுக்கும் வச்சாங்க, ஆண்களுக்கும் வச்சாங்க. பெண்கள் நடத்திய சுய உதவி குழுக்கள் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு தேசத்தின் கடனையே அடைக்க பயன்பட்டு இருக்கிறது. உங்க ஆண்களோட சுய உதவி குழு காணாமலே போய்விட்டது. It's gone. அப்ப இதுவே ஒரு உதாரணம் தானங்க. நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் ஜெயிப்போம், தனித்திருந்தாலும் ஜெயிப்போம். ஆனால் நீங்கள் கூட்டமாக இருந்தால் ஜெயிக்க முடியவில்லையே. இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான போராட்டம் இல்லை, நடப்ப நான் சொல்றேன். எனக்கு சகோதரர்கள் மேல ரொம்ப அன்பு இருக்கு. ஏன் அன்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம எவ்வளவு திட்டினாலும் கேட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதனால அவங்க மேல அன்பு இருக்கு. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க பாருங்களேன், அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சிறப்பா உண்மையாலுமே தோழர், இந்த நிகழ்ச்சி வந்து என் மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்கு. மகளிர் தினத்தோட என்னோட முதல் உரை இது, இங்கே தான் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் தான் மற்ற இடங்கள்ல எல்லாம் பேசணும். அது இந்த இடம் எனக்கு ரொம்ப உங்க எல்லாரையுமே வந்து என் மனசுக்கு ஏற்ற தோழிகளாக நான் பார்க்கிறேன். உங்கள் உரிமைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள், ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள். உங்கள் உரிமைகளுக்காக போராடுங்கள் என்று சொல்லி, நம்மை விட கீழ்மட்டத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய நேரிட்டால் அதை நீங்கள் உங்கள் கரங்களை நீட்டி நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர்கள் அவர்களுக்கும் அன்பிற்குரிய சகோதரிகள் அவர்களுக்கும் இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பை தெரிவித்து வணக்கத்தை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.